நம்ம லைஃப்ல சில காட்சிகளை எப்பவுமே பாத்திர முடியாது, அதுக்கு சாத்தியமும் கிடையாது. அத்தி பூத்தா மாதிரி எப்பயாச்சும் ஒரு நாள் தான் ஒரு சில சம்பவங்கள் நடக்குங்க. அந்த வகையில் நீங்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில், அதாவது Galgamuwa, அனுராதபுரம் குருநாகல் ரோட்டில் Galgamuwa அப்படிங்கிற ஒரு ஏரியா வருங்க. அந்த ஏரியாவில் ரயில் கடவையை தாண்டி ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு யானை கூட்டங்கள் எப்படி எவ்வளோ அழகாக வந்து கடந்து போகுதுன்னு பாருங்க. மக்கள் கூட அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஓரமாக ஒரு சைடில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரம் ரோட்டில் போகிற வெஹிக்கல்ஸ் எல்லாமே இந்த யானை கூட்டத்தை, யானை படையை வந்து இவ்வளோ அழகாக ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. எந்த ஒரு டைம்லையும் நம்ம யானைக்கு வந்து அநியாயம் செய்யும் வரைக்கும் அந்த யானை நமக்கு எதுவுமே பண்ணாது அப்படிங்கிறது தான். மற்றது யானை கூட்டமாக வரும்போது எதுவுமே பண்ணாது. யானை தனியாக ஒத்தையாக வந்தால் மட்டும்தான் ஆட்களுக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த யானை படையில் ஒரு ஐம்பது யானைக்கும் மேற்பட்ட யானைகள் வந்து ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு பாதையை கடந்து எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்க. இது கூட நம்ம நாட்டில் ரசிக்கப்பட்ட எடுக்கப்பட்ட ஒரு காணொளி தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?